இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம போடுறோம். இதோடு வந்து நீங்கள் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை பால் மிக்ஸ் பண்ண வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்கள் பாடிக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு பார்க்குறோம் பாருங்கள்.
Welcome to Rose Lucky channel. இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு இதை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இன்றைக்கி நமக்கு இனிமேல் சோப்பே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பவுட்ரு ஒன்று மட்டும் போதும், அவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து உடம்பு வந்து பிரைட்னஸாகவும் வச்சுக்கும், அண்ட் கூலிங்காகவும் வச்சுக்கும், அண்ட் சாஃப்டாகவும் வச்சுக்கும். அந்த அளவு இந்த பவுடரில் வந்து பொருட்களெல்லாம் கலந்துருக்கும். என்னென்னா, முதல்ல வந்து கடலப்பருப்பு போட்டிருக்கோம். அப்புறம் தோல் பச்சை பருப்பு போட்டுக்கோங்க. அண்ட் சிவப்பு துவரம் பருப்பு, ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. அது வந்து நல்லா ஸ்கின்னுக்கு ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரை நெல்லிக்காய் போட்டுக்கலாம். மறந்துடாமல் வசம்பு போடுங்க. வசம்பு வந்து நம்ம ஸ்கின் அலர்ஜி வராமல், நம்ம கோல்டு பிடிக்காம நல்லா பார்த்துக்கும். அந்த குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் அதை இல்லாமல் யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வசம்பு வந்து நமக்கு பியூட்டிஃபுல்லாக இதில் ஹெல்ப் பண்ணும். அண்ட் வசம்பு வந்து நீங்கள் நார்மலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு டைம் ஒன்று எதுவுமே வராமல் நல்லா பார்த்துக்கும். ரோஜாப்பூ நமக்கு அது தெரியும் எவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்கும் அப்படின்னு. இதில் டீ பண்ணியும் சாப்பிட்லாம். நல்லா நம்ம இதை தொடர்ந்து வெறும் ரோஜா பவுடரை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிட்டு வரையிலே நம்ம ஸ்கின்னில் வந்து அவ்வளோ க்ளோ கொடுக்கும். அண்ட் இந்த இன்க்ரீடியன்ட்ஸோடு இன்னும் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணல நமக்கு பிரைட்னஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரமாக பிரைட் ஆகிறதுக்கு இந்த ரோஜாப்பூ வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் கூலிங்காண்டி நம்ம வெட்டி வேர் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி நிம் சேர்த்துக்குவோம். காய வச்சு சேர்த்துக்கோங்க. அதோட மகிழம் பூவும் நம்ம சேர்த்துக்கிறப்போ நல்ல அந்த ஸ்மெல்லு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதோட நம்ம வந்து மாதுளம்பழ தோலையும் நல்லா ட்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. அரப்பு பொடியை வந்து நம்ம அவ்வளோ நம்ம ஸ்கின்னுக்கும் சரி தலைக்கும் சரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதை வந்து மறந்துடாமல் அந்த லீவ்ஸை வந்து ட்ரை பண்ணி அதையும் நம்ம வந்து இந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அரைக்கிறப்போ சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து ஸ்கின் அலர்ஜி வராது, ஸ்கின்னுக்கு கூலிங் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இச்சிங் எதுவுமே வராமல் லைட்டாக வந்து நுரத்தன்மை உடையதும் இந்த அரப்பில் இருக்கிறதுனால இதை நம்ம வந்து சோப்பு போட்டால் தான் அந்த நுரை வரணும் அப்படியெல்லாம் இல்லாமல் இதுலேயே அந்த லைட்டாக நுரப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம அந்த பவுடர் இந்த ஐட்டமெல்லாம் சேர்த்து போடுறப்போ நமக்கு வந்து கொஞ்சம் சோப் போடணுங்கிறதே தோணாது. குப்பைமேனியும் நம்ம ட்ரை பண்ணி சேர்த்துக்கணும். அதுவும் நம்ம ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் நல்லா பார்த்துக்கும்.
ரொம்ப முக்கியமானது இந்த ஆவாரம் பூ நம்ம யூஸ் பண்ணுறப்போ ஸ்கின்னு வந்து செம்ம ப்ரைட்டாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி நம்ம எல்லா லீவ்ஸுமே நம்ம ட்ரை பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். கோரக்கிழங்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் மட்டும் ஏன் போடணும், வேறு மஞ்சள் ஏன் போடக்கூடாது அப்படின்னா, வேறு மஞ்சள் வந்து நமக்கு பிரைட்னஸ் ஓவராக மஞ்சள் ஸ்கின்ல வந்து ஜாஸ்தியாக தெரியும். அதனால தான் அந்த மஞ்சள் வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம வெந்தயம் வந்து அதுவும் ஸ்கின்னுக்கு குளிர்ச்சி. நேச்சுரலாகவே அதை ஊற வச்சு தேய்க்கையில் வந்துட்டு நமக்கு அந்த நுரை வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப முக்கியமானது செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ பார்த்திங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அதையும் நம்ம ட்ரை பண்ணி யூஸ் பண்ணையில் அவ்வளோ ஃபேஸ்க்கு பிரைட்னஸ் கொடுக்கும். அதோட நம்ம டீ அந்த மாதிரி ஏதாவது நம்ம இது செம்பருத்தி டீயாவோ காஃபியாவோ இந்த மாதிரி குடிச்சிட்டு வரையில் வந்துட்டு ரொம்ப ஸ்கின்னுக்கு உள்ளுக்க எடுக்கலையும் அவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்கும். நம்ம நிறைய ஐட்டம் வந்து வெளியில் மட்டும் யூஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணாமல் நீங்கள் வந்து நம்மளால் சாப்பிட முடிகிற ஐட்டம் வந்து நீங்கள் ஜூஸியாவோ ஏதோவோ எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலே அது நல்லாவே பிரைட்னஸ் கொடுக்கும். ஆரஞ்சு பழம் சாப்பிடையிலே அவ்வளோ நன்மைன்னு சொல்கிறப்போ ஆரஞ்சு பழ தோலை வந்து நம்ம அப்படியே தூக்கி போட்டுறோம். அப்படி தூக்கி போடாமல் அந்த ஆரஞ்சு தோலை வந்து நம்ம ட்ரை பண்ணி காய வச்சு நல்லா யூஸ் பண்ணிட்டு வரையில் அவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்கும். ஏன்னா தோலை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணி தூக்கி போட்டுறாங்க. அதோட அருமை வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை தூக்கி போடவே மாட்டீங்க. அந்த அளவு வந்து ஆரஞ்சு தோலில் விட்டமின் இ இருக்கிறதுனால ரொம்ப நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு வர வர ஸ்கின் பிரைட் ஆகிறத உங்களாலே பார்க்க முடியும். நீங்கள் அதை எம்டியாக ட்ரை பண்ணி வச்சுட்டு கூட அந்த ஆரஞ்சு தோல் மட்டும் பவுடர் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் ஃபேஸ் மாஸ்க்கை யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்லாவே க்ளோ கிடைக்கும். ஸ்கின் வந்து பிரைட் ஆகிறத உங்களாலே உணர முடியும். ஆரஞ்சு பழ தோலுக்கு அப்புறம் வந்து நம்ம முல்தானி மெட்டி பவுடரு, அதாவது அது வந்து மண் தான். அந்த மண்ணுக்கு வந்து அவ்வளோ ஸ்கின்ல வந்து பிரைட்னஸ் கொடுக்கும். அந்த முல்தானி மெட்டி மண்ணையும் நம்ம அந்த எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னா துளசி யூஸ் பண்ணுறோம். துளசியும் காய வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம உள்ளுக்கு எடுக்கையிலேயே துளசிக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்கிறப்போ நம்ம வெளியில் வந்து பூச்சிக்கு யூஸ் பண்ணுறப்போ அவ்வளோ நம்ம இச்சிங் எதுவுமே இல்லாமல் நல்லா பார்த்துக்கும். அதோடு வந்து நல்லா நறுமணமாகவும் இருக்கும். துளசி வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரையில் ஸ்கின் அலர்ஜி உள்ளுக்கும் நமக்கு கண்ட்ரோல் ஆகும், வெளியவும் கண்ட்ரோல் ஆகும். அவ்வளோ சூப்பராக இந்த துளசி வந்து நீங்கள் வந்து வழக்கமாகவே டெய்லி யூஸ் பண்ணிட்டு வர்றதே அவ்வளோ ரொம்ப நல்ல விஷயம். அதனால் இதையும் நம்ம காய வச்சு எடுத்து வச்சு சேர்த்து நம்ம அரைக்கிறப்போ மிக்ஸ் பண்ணி போட்டு அரைச்சிக்குவோம். இந்த துளசியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர்றப்போ உங்களுக்கு சளி பிடிக்காது, அந்த
சலதோஷம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் தலைவலி வராமல் ரொம்ப சூப்பராக துளசியை வந்து சாப்பிட்டுட்டே வரையில உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். துளசியோட கொஞ்சம் இஞ்சியும் தேன் சேர்த்து ஜூஸாகவே நம்ம குடிக்கலாம். அதோட நம்ம அருகம்புல்லும் ஜூஸ் எப்படின்னு தெரியும். அதே மாதிரி அருகம்புல்லும் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க, அதுவும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதாம் வந்து நம்ம ராவாகவே சாப்பிட்றப்பமே அவ்வளோ நன்மை. இதுவும் நம்ம வெளி பூச்சிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையுமே காய வச்சு அப்படியே நீங்கள் வந்து மொத்தமாக, அதாவது கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லாவே காய வச்சுருங்க. காய வச்சு நம்ம யூஸ் பண்ணுறப்போ அந்த பவுட்ரு வந்து 6 மந்த் ஆனாலும் சரி, 1 மந்த்து நீங்கள் வந்து சரியாக காய வைக்கலன்னா 1 மந்த்து கூட தாங்காது. நீங்கள் காய வச்சு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரும். அதோடு நம்ம வந்து இந்த சிவப்பு அரிசியும் சேர்த்துக்கலாம். சிவப்பு அரிசியும் நம்ம யூஸ் பண்ணுறப்போ நமக்கு இன்னும் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். அதோட கார்போக அரிசியும் சேர்த்துக்கோங்க. கார்போக அரிசி சேர்த்து அதுவும் நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட் ரைஸு, அதாவது நம்ம அரிசி வந்து பவுட்ரு பண்ணி அதை ஊற வச்சு அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணுறப்பவுமே ஸ்கின்னுக்கு நமக்கு அவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்குறப்போ அந்த அரிசியும் கொஞ்சம் எடுத்து இதோட நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா காய வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு கெடாமையும் இருக்கும், ரொம்ப நாள் வரும். இந்த பொருளை எல்லாத்தையுமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. முக்கியமாக பழத்தோல்கள் எல்லாமே காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டிலையும் நீங்கள் முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். இந்த பவுட்ரு வந்து நம்மளும் செல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து அவ்வளோ சூப்பராக ஒர்த்தாக இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டும் இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் வந்து எங்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. நம்மளும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்களா, இது வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அண்ட் வந்து சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நம்ம ஸ்க்ரப்பு எதுவுமே போட மாட்டோம் இல்லையா? இதை வந்து நம்ம அப்படியே ஸ்க்ரப் மாதிரி இருக்கிறதுக்காண்டி தான் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கிறோம். இப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லை உங்கள் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த முல்தானி மட்டி நம்ம வந்து தூளாகவே சேர்த்துக்குவோம். நம்ம அதையும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நமக்கு தனியாக தெரியாது. அதோடு வந்து நீங்கள் தயிர் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் மட்டும் இல்லை, நீங்கள் வாட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா தக்காளியோட சாறு எடுத்து அதையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப கட்டியாலாம் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நான் என்னோடய ஸ்கின்ல அப்ளை பண்ணி காமிக்கிறோம். இதை அப்படியே தேய்ச்சிட்டு நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் அண்ட் 10 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வச்சுட்டா போதும். இப்போ ட்ரை ஆகுது. இதை வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக வாட்ரு போட்டுட்டு லைட்டாக தேய்ச்சிறப்போ ஒரு ஸ்க்ரப்பு தன்மை நமக்கு கிடைக்கும். அப்படியே நீங்கள் தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், இப்போது கையில் ரெண்டு கைக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது. அதாவது ஒரு கை வந்து லைட்டாக பிளாக்காக இருக்குது, ஒரு கை நம்ம யூஸ் பண்ணது வந்து பிரைட்டாக இருக்கும். இது வந்து நம்ம யூஸ் பண்ணாத கை, அதாவது நம்ம இதில் எதுவுமே அப்ளை பண்ணல. யூஸ் பண்ணாத கை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே பிரைட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ண கையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அது எவ்வளோ பிரைட்னஸாக இருக்குதுன்னு பாருங்கள். இது யூஸ் பண்ண கை, இப்போ நம்ம போட்டு 10 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணோம் இல்லையா, அந்த கை. இப்போ ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வரையில ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரைட்னஸ் ஆகிறத நம்மளால் உணர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இது வந்து செல் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கேட்டாலும் எங்களால் கொடுக்க முடியும். வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டால் போதும், நாங்கள் உடனே ரிப்ளை கொடுப்போம். மறந்துடாமல் எல்லாருமே பார்க்குற எல்லாருமே நமக்கு லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பொருள்கள் அவ்வளோவுமே நீங்கள் சேகரித்து முடிஞ்சால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.